தான் சொன்னதை ஏஐ மூலமாக திருச்சி சொல்லிட்டாங்க அப்படின்னு அமித்ஷா ஒரு விளக்கம் அளிச்ச பின்னாடியும் எதிர்க்கட்சிகள் இவ்வளவு ஆவேசமாக போராட்டம் நடத்துறதுக்கான காரணமா நீங்க என்ன பார்க்கிறீங்க? இந்த போராட்டங்களின் மூலமா இப்ப பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அவர் வந்து ஏஐ மூலமாக வந்து இவங்க வந்து திருச்சி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை அவர் வெளியிடணும். அவருக்கு ஆஃப்டர் தாட் மாதிரி தான் இந்த ஏஐன்னு சொல்லி கையில் எடுத்திருக்கிறான்னு தெரிகிறது, தோன்றுகிறது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே சொன்னது வந்து அப்படி வந்து நாடாளுமன்றத்தில் அவர் என்ன சொன்னார்ங்கிறது வந்து ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. அதில் அவர் என்ன சொன்னார்னு காண்கின்றார்களோ அதன் அடிப்படையில் தான் எதிர்க்கட்சிகள் இன்று போராட்டம் நடத்துகின்றன. அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்களுக்கு வந்து இந்து மதத்துடைய தத்துவமும் முழுசாக புரிஞ்ச மாதிரி தெரியலை. ஏன்னா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. எல்லா ஜென்மமும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொர்க்கம், அவங்களுடைய நல்வினைகளை எல்லாம் பார்த்து அப்படிங்கிறது இந்து மதத்துடைய தத்துவம். ஒவ்வொரு ஜென்மமும் முடிஞ்சோடனே சொர்க்கம் கிடைக்கும்னு எங்கேயுமே சொல்லலை. நம்முடைய மாணிக்க வாசகர் வந்து சொல்லியிருக்காரு, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே நின் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இவருக்கு வந்து இந்து மதத்தை பற்றின புரிதலும் வந்து முழுமையாக இருக்க மாதிரி தெரியல. அம்பேத்கரை பற்றி அவர் சொன்னது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து அல்ல. அப்படிங்கிறதுனால அம்பேத்கர் வந்து காங்கிரஸுக்கோ bjpக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குழுமத்துக்கு சொந்தக்காரர் இல்லைன்னு சொல்லி காங்கிரஸும் சொல்லுது, விடுதலை சிறுத்தைகளும் சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த நாட்டுக்கே சொந்தமானவர், இந்த நாட்டுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்து அம்பேத்கர். அவரையெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சர்வ சாதாரணமாக சொல்லிட்டு போகிறதுங்கிறது தவறு. அமித்ஷா அவர்கள் ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டார்னா, நான் சொன்ன சொல்லுக்கு வருந்துகிறேன், நான் அப்படி அம்பேத்கரை பற்றி நினைக்கவில்லை, அவரை பற்றிய மிகுந்த மரியாதை இருக்குன்னு ஒரு வார்த்தையில் இதை முடிச்சிருக்கலாம். ஆனால் நான் அப்படி சொல்லவே இல்லை, அது ஏஐயில் வந்து இவங்க திருச்சி விட்டாங்கன்னு சொன்னால் இப்போது இவங்க போராட்டம் நடத்துகிறத தவிர எதிர்கட்சிக்கு என்ன வழி இருக்குது? இவர் இப்படி சொல்லும்போது அப்போ ஏஐயில் வந்து இவங்க பண்ணிட்டாங்கன்னு இவங்க சும்மா இருந்துருவாங்களா இவங்க பண்ணாத போது? அதனால் இதுக்கான ஆரம்பமும் அமித்ஷா அவர்களிடமிருந்து தான் வந்தது. இந்த போராட்டத்திற்கான காரணமும் அமித்ஷா தான். இப்போது இது வந்து பாஜக பதறுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சாதாரண ஒரு தெருச்சண்டையில் இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுலாம் சொல்கிற மாதிரி rahul gandhi மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு, அவர் வந்து தள்ளி விட்டார், அவமரியாதை நடந்துட்டாருன்னு. ஆனால் பப்பு யாதவ் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவர் உள்ளே இருந்தார் rahul gandhi, இங்கே இந்த மாதிரி வந்து தள்ளுமுள்ளு நடக்கிறத பார்த்து நான் அவரை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு பப்பு யாதவ் சொல்கிறாரு. ஏன் சிசிடிவி போட்டு காமிக்க வேண்டியதானே? இவர் இதுக்கு ஒரு கடிதம் பாராளுமன்ற நாடாளுமன்ற சபாநாயகருக்கு. அதனால் ஒரு சாதாரண லெவலில் வந்து அவ்வளவு தூரத்திற்கு தெளிவாக சிந்திக்க கூடாதவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து இல்லாது பொல்லாது சொல்லுவாங்களோ அது மாதிரி இல்லாது பொல்லாது சொல்லப்படுகிறதோ bjpயினால் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. நாடாளுமன்றம் என்பது ஒரு மிக புனிதமான ஒரு இடம். அந்த இடத்திற்கு செல்பவர்களுக்கு என்று தகுதிகள் மக்கள் வரையறுத்திருக்கிறார்கள். அந்த தகுதிகளின்படி அவர்கள் நடந்து கொண்டால் அது சிறப்பாக இருக்கும். அந்த தகுதிகளின்படி நடந்து கொள்ளாமல் தாங்கள் சொல்லியதை மறைப்பதற்காக இப்படி எதிர்க்கட்சி தலைவர் மேல் குறை சொல்லுவது என்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் பாஜக பதறுகிறது என்றுதான் நாம் நினைக்க வேண்டியிருக்கும்.
இப்போ ஒரு ஃப்ளோவில் சொல்லியிருந்தா அது ஒரு ஃப்ராய்டியன் ஸ்லிப்பு, அது தெரியாம வருது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா அமித்ஷா சொல்றது எங்களோட இன்டென்ஷனே அது இல்லை, அம்பேத்கரோட கொள்கைகளை பின்பற்ற வகையில நாங்க திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தி இருக்கோம், அப்ப எப்படி எங்களோட இன்டென்ஷன் அம்பேத்கரை அவமதிக்கிற வகையில இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை பாஜகவினரும் எழுப்புறாங்களே சார்.
இல்லை, bjp இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்ப்போமே. இவங்க 2014 வந்த உடனே மகாத்மா காந்தி ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமுடைய ஃபண்டை குறைச்சாங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவுறது அதை வந்து குறைச்சாங்க. அரசு பணிகளில் வந்து பல பணிகளில் வந்து ஒப்பந்த பணியாளர்கள் அதிகமாக நியமிக்கப்பட்டார்கள். அந்த ஒப்பந்த பணியாளர்கள் நியமிக்கப்பட்டதில் ரிசர்வேஷன் பாலிசி வந்து ஃபாலோ பண்ணலை. அடுத்து வந்து 10% எக்கனாமிக்கலி டெஃபிஷியன்ட் பீப்புளுக்கு வீக்கர் செக்ஷனுக்குன்னு சொல்லி கொடுத்தது அரசியல் அம்பேத்கர் வகுத்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அப்படி கொடுக்கும் போதும் அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இடம் கிடையாது, மேல் ஜாதியை சேர்ந்தவங்கள்ட்ட இருந்து மட்டும்தான் இந்த 10% சொல்லி சொன்னாங்க. இது எந்த விதத்தில் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு வந்து உதவுறதாக இருக்குதுன்னு சொல்லி அவங்க தான் விளக்கணும். இது வந்து ஜாதி என்ன, ஜாதியை பற்றிய குறிப்புகள் ஏற்கனவே நம்முடைய சென்சஸில் இருக்குது, இல்லாமல் இல்லை. சென்சஸ் ஒன்று தான் சோஷியோ எக்கனாமிக்கு இதை வந்து பேக்ரவுண்டை கம்ப்ளீட்டாக வந்து காட்டுகிற ஒரு டாக்குமெண்ட்டு. அப்போ இருக்கிறத வந்து இது வரைக்கும் யாரும் வெளியிடாமல் இருக்கு. congress ஐயும் சேர்த்து சொல்லலாம், அவங்களும் வெளியிடலன்னு. சரி, இப்போ நீங்கள் அதை வந்து சொல்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து சரியான பதில் வராது. election சமயத்தில் வந்து முதல்ல ஆர்எஸ்எஸ் சீஃப் வந்து சொல்லுவார், இந்த ரிசர்வேஷன்லாம் தப்பு, நாட்டுக்கு இது வந்துடக்கூடாதும்பாரு. ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இல்லை ரிசர்வேஷன் நாங்கள் எதிர்க்கலைன்னு சொல்லுவார். இவங்ககிட்ட என்ன consistent policy for the welfare of SCs STs and OBCs இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏமாற்றம் தான் மிஞ்சும். இப்போ இதில் வந்து ஜார்க்கண்டில் வந்து தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் வந்து இவங்க என்ன செஞ்சாங்க, காங்கிரஸும் ரிசர்வேஷன் எண்ணிக்கையை கூட்டணும்னாங்க, இந்த bjp கூட்டணியும் ரிசர்வேஷன் எண்ணிக்கை கூட்டணும்னாங்க. ஆனால் congress என்ன சொன்னாங்க, proportionate to the population SC ST OBC எல்லாருக்குமான விகிதாச்சாரத்தை கூட்டணும்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓபிசியை பற்றி பேசவே இல்லை. அப்போ எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி இவர்களுக்கு இடையில பிளவை ஏற்படுத்துறதுக்கு முயல்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் தான் வரும். எந்த விதத்தில் இவங்க எஸ்சி எஸ்டிக்கு வந்து உதவி செஞ்சுட்டாங்க? விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்கு, ஒரு சில ப்ரொஃபஷனல் குரூப் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. சிறப்புன்னு நினைப்போம். ஆனால் எப்போ உதவி செய்வாங்களா? நாவிதர் குழுமத்தை சேர்ந்த ஒருவர் நாவிதர் தொழிலுக்கு என்று லோன் கேட்டால் உதவி செய்வோம், இல்லைன்னா கிடையாது. இதுதான் அந்த ஸ்கீம். இது வந்து ஜாதியை வளர்க்குறது தானே. இப்போ நாவிதர் குழுமத்தை சேர்ந்தவர் வந்து ஒரு என்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாதா?
ஓகே, அப்போ அடிப்படை கொள்கைகள் பாஜக அம்பேத்கரியத்துக்கு எதிராக இருக்குன்னு குறிப்பிடுறீங்க.
அல்லது
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.